வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மேடை ஏறியதும் அங்கு அமர்ந்திருந்த ஒட்டுமொத்த மாணவிகளும் சேர்ந்து செய்த செயல் நெகிழ்ந்து போன முதலமைச்சர் mk Stalin. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மேடையேறிய சமயத்தில் அங்கிருந்த மாணவிகள் என்ன செய்தார்கள் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். சென்னை பல்கலைக்கழகத்தில் இன்று காலை காவல்துறை சார்பில் நடைபெற்ற போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டார். அப்போது நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கல்லூரி மாணவ மாணவியர்கள் போதைப் பொருட்கள் ஒழிப்பு குறித்த உறுதிமொழியை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் ஏற்றுக்கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டில் போதைப்பொருள் உற்பத்தி மற்றும் சட்டவிரோத கடத்தலை ஒழிப்பதில் சிறப்பாக பணியாற்றிய காவல்துறை அலுவலர்கள் மற்றும் காவல் ஆளுநர்களுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாடு முதலமைச்சர் காவல் சிறப்பு பதக்கங்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வழங்கி கௌரவித்தார். முன்னதாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வருகை புரிந்த போது அவர் மேடையேறிய சமயத்தில் அங்கிருந்த மாணவிகள் செய்த செயல் தற்போது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மேடையேறிய சமயத்தில் அங்கிருந்த ஒட்டுமொத்த கல்லூரி மாணவிகளும் எழுந்து நின்று கைத்தட்டி கத்தி கரகோஷம் எழுப்பி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். அது மட்டுமல்லாது தங்களது கைகளில் இருந்த செல்போன் மூலமாக முதலமைச்சர் mk Stalin அவர்களது வருகையை வீடியோ மற்றும் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர் அங்கிருந்த மாணவிகள். கல்லூரி மாணவிகள் மத்தியில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கிடைத்த இந்த அபரிவிதமான வரவேற்பு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது வயதானவர்கள் மட்டுமின்றி இளைஞர்கள் மத்தியிலும் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நல்ல வரவேற்பு இருப்பதை சமீப நாட்களாக காண முடிகிறது. பொதுவாக எப்போதுமே அதிமுகவிற்கு தான் தாய்மார்களின் வாக்குகள் அதிகமாக இருக்கும். ஆனால் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு பெண்களுக்கென்றே பல்வேறு அதிரடியான நலத்திட்டங்களை தொடங்கி வைத்திருக்கிறார். அதன்படி தற்போது பெண்களின் வாக்குகள் அதிகம் வந்தாலே அது கண்டிப்பாக திமுகவுக்கு தான் என்று கூறும் அளவிற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தாய்மார்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் தற்போது இளைஞர்கள் மத்தியிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது செல்வாக்கு உயர்ந்திருப்பதாக தெரிகிறது. அதாவது கல்லூரி மாணவர்கள், கல்லூரி மாணவிகளுக்கு என்று தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு திட்டங்களை அறிவித்து வருகிறார். இதன் மூலம் கல்லூரி மாணவர்கள் மற்றும் மாணவிகள் மத்தியில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது செல்வாக்கு உயர்ந்திருப்பதாக தெரிகிறது. சமீபத்தில் கோவையில் தமிழ் புதல்வன் திட்ட துவக்க விழாவிற்கு சென்றிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மேடையேறிய போதும் அங்கிருந்த மாணவர்கள் கத்தி கரகோஷம் எழுப்பி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். இந்த நிலையில் இன்றைய தினமும் சென்னை பல்கலைக்கழக விழாவில் கலந்து கொள்ள சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அங்கிருந்த மாணவிகள் உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். இதன் மூலம் பெண்கள் மற்றும் தாய்மார்களை கடந்து தற்போது இளைஞர்கள் மத்தியிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது செல்வாக்கு உயர்ந்திருப்பதை காண முடிகிறது. இது எதிர்க்கட்சியினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தும் என்று அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர். பெண்கள், தாய்மார்களை கடந்து தற்போது இளைஞர்கள், மாணவ மாணவிகள் மத்தியிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கிடைக்கும் இது போன்ற அபரிவிதமான வரவேற்பு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.